ஆடைகள் என்றால் வேலவன் ஸ்டோர்ஸ் தான். பண்டிகை என்றால் வேலவன் ஸ்டோர்ஸ் தான்.
விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
இந்த விழாவுக்காக கூப்பிடுறாங்க. வந்து ஆழ் மனதிலிருந்து வாழ்த்துறோம். உதட்டிலிருந்து பேசி பழக்கம் கிடையாது. உதடு அசைவு தெரியுமே தவிர அந்த ஆழ் மனதிலிருந்து இறைவா இந்த படத்தை காப்பாற்று, தயாரிப்பாளரை காப்பாற்று, தயாரிப்பாளர் வாழ வேண்டும், வெற்றி பெற வேண்டும், அடுத்து படம் தயாரிக்க வேண்டும் என்ற நல்ல மனதுடன் அவரோடு ஒத்துழைத்து படத்தை சிறப்பாக எடுத்து முடித்து தந்திருக்கிற இயக்குனரை காப்பாற்று, அப்புறம் நடிகர்களை காப்பாற்று. ஏன்னா நடிகர்களை காப்பாற்றா நாலாயிரம் பேர் இருக்கான், நடிகர்களை காப்பாற்றா நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் இந்த பொண்ணை காப்பாற்றா இங்கே தான் இருக்காங்க. ஏன்னா இது வந்து ரெண்டு மூணு படம் பார்த்தேன். அது நடித்த படத்தில் வந்து மேடையில் உட்காருது. ஒரு நடிகர் நடிகருக்கு அந்த பொறுப்பு இருக்குது. பொறுப்பு இல்லைன்னா அந்த பொறுப்பில்லாத நடிகர்களை நான் கொஞ்சம் வெறுப்பாக தான் பார்ப்பேன். அது எவ்வளோ பெரிய கில்லாடியாக இருந்தாலும். ஏன்னா தயாரிப்பாளர் இல்லாமல், தயாரிப்பாளர் விட இயக்குனர் இல்லாமல் நடிகர்கள் இல்லை. இந்த தம்பி டாடா படத்துடைய இயக்குனர் பாபு கே கணேஷ், நான் தம்பி இப்போ தான் பார்த்தேன். படம் இதுக்கு முன்னால் பார்த்தேன். ஏன்னா சாதாரணமாக அந்த ஒரு படம் பெரிய படம் ஆயிடுச்சு. சின்ன படம் பெரிய படம்னு பேசுகிறாங்களா? நான் அடிக்கடி பேசுகிற சப்ஜெக்ட், யாரும் சின்ன படம் மட்டும் சொல்லாதீங்க. அஞ்சு கோடியில் ஒரு படம் தயாரித்தா ஐம்பது கோடி வசூல் பண்ணது இல்லையா, அதுதான் பெரிய படம். ஆயா நூறு கோடியில் தயாரித்த ஐம்பது கோடி லாஸ்ன்றான் பார். அது எவ்வளோ பெரிய ஹீரோ இருந்தாலும் அது கேவலமான படம். படம் என்பது பணம் செலவு பண்ணுறதுல பெரிய பட்ஜெட் சரி அதில் இல்லை. சின்ன முதலீடு பண்ணி கதைக்கு முக்கியத்துவம் கொடுத்து நடிகர்களையும் தொழில்நுட்ப கலைஞர் அற்புதமாக வேலை வாங்கி அந்த படத்தை வெற்றி படமாக்கிற இயக்குனர்கள் கையில் இருக்கு. நான் அதனால தான் இயக்குனர்களே நீங்களும் வளரணும். எப்போ வளருவாங்க? தயாரிப்பாளரை காப்பாற்றிட்டா வளருவாங்க. தயாரிப்பாளர் போயிட்டார், ஆனால் இயக்குனர் பெருசாகிட்டாருன்னா அது வெற்றியே கிடையாது. அந்த ஒரு சைடில் உறுத்திக்கிட்டே இருக்கும். நாம் வளர்ந்துட்டோம், ஆனால் நம்ம தயாரிப்பாளரை காப்பாற்ற முடியல. இது நடிகர்கள்ட்ட இருக்காது, நடிகர் நடிகைகிட்ட இருக்கவே இருக்காது. காசு எப்போ வரும்? டப்பிங் முன்னால் எவ்வளோ வாங்கிட்டு அவர் உருவி உருவிடலாம். அதாவது நான் முன்னால் சொல்லுவேன், கோயம்புத்தூர் தம்பி சேலமே வச்சுங்க, சேகர் சேலத்திலேருந்து வரும்போது பணத்தோட காரில் வர்றார். சென்னையில் படம் எடுக்கிறார். ஏதோ நாலு தம்பிகள் நடிகர்கள் வச்சு இயக்குனர் துணையோட பார்க்குறாரு. சரி, நம்பிக்கை இருக்குது, இந்த தம்பியை போடலாம் அப்படின்னு ajith மாதிரி ஒரு ஹீரோவை போட்டாங்கன்னு வச்சுங்க. அந்த படம் வெற்றி. முதல் படம் அஜித்தால் அல்ல, அந்த இயக்குனரால். அந்த இயக்குனர் தான் அஜித்தை அறிமுகப்படுத்தினாரு. படம் வெற்றி. அஜித்தை தேடி போயிட்டாங்க நம்ம ஆளுங்கெல்லாம், இயக்குனரை விட்டாங்க. இது இயற்கையா அஜித்துக்கு மட்டும் சொல்ல, எல்லா ஹீரோவுக்கும் சொல்றேன். ரஜினி சாரு பாலச்சந்தர் கிட்ட கிடைச்சார். பாலச்சந்தர் மட்டும் ரஜினியை கண்டுபிடிக்கலன்னா ரஜினி இருப்பாரான்னு தெரியாது. எந்த டைரக்டர்கிட்ட எந்த ஒரு களிமண், இந்த களிமண்ணை அழகிய பொம்மையாவோ அழகிய கடவுளாவோ அழகிய குரங்காவோ ஆக்குவது இயக்குனர். இந்த இயக்குனர்கள்லாம் இந்த இயக்குனருக்கும் தயாரிப்பாளருக்கும் மரியாதை கொடுத்து, ஒரு சின்ன படம் ஏதோ ஆடியோ ஃபங்க்ஷன் நாம ஏன் போகணும்னு இல்லாமல் பல வெற்றி படங்கள் தந்தவர்கள் வந்து மரியாதை கொடுத்து உட்கார்ந்துருக்காங்கன்னா ப்ரொடியூசரை மதிக்கிறார்கள் என்று பொருள். அதான் எனக்கு வேணும். அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு பணம் சம்பாதிச்சு கொண்டு வந்து கொடுக்குறோம், அவங்க படுற பாடு இருக்க, இதில் சேகர் என்ன பாடுபட்டாருன்னு தெரியாது. ஆனால் நான் இந்த சேலத்துக்காரங்களை கைகூப்பி வணங்குறேன். ஏன்னா சினிமாவின் கடவுளாக T R Sundaram, Salem modern தியேட்டரை உருவாக்கிய T R Sundaram, king of cinema. அவருக்கு இணைய யாரும் இல்லை, இன்னும் வரல. அவர் தான் ஒரு கலைஞரை கண்டுபிடிச்சார், ஒரு எம்ஜிஆரை கண்டுபிடிச்சார். அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் ஒரு படம் எடுக்க முடியுமா? அந்த காலத்தில் மாடர்ன் தியேட்டர் சுந்தரம் அவர் சேர் போட்டு உட்காந்தா எம்ஜிஆர் கலைஞர் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் கீழே தான் உட்காருவாங்களாம். சந்திரபாபு ஒண்டி தான் ஈக்குவலாக உட்காருவாராம். ஏன்னா சந்திர சந்திரபாபு திமிர் அதிகம். அந்த திறமசாலியை மாடர்ன் தியேட்டர் சுந்தரம் மதித்தார், திறமையை மதித்தார். அதனால ஈக்குவலாக எல்லாருமே மதிப்பார். எல்லாருமே அவரை கடவுளாக நினைச்சாங்க. சினிமா உலகை உலகுக்கு கொண்டு போகணும். எல்லிஸ் டங்கன் ஒரு ஃபாரின் டைரக்டரை கொண்டு வந்து சேலத்தில் இயக்க வைத்தவர். அது ஒரு வரலாறு, மறந்து போச்சு. அன்னைக்கு என் தம்பி சேகரும் தமிழ்ச்செல்வனும் அந்த சேலம் சுந்தரின் வரிசாக நீங்கள் வர வேண்டும்.
ஒரு ஆறு படம் தொடர்ந்து தயாரிப்பாளர்களின் நன்மதிப்போடு ஒரு படம் தயாரித்து கொடுத்துருக்காருன்னா, ரிலீஸ் வரைக்கும் கூட இருக்காருன்னா, இப்படிப்பட்ட இயக்குனர்லாம் எங்களுக்கு வேணும். நீ என்ன ஒன்னா சில ஐயோ சில இயக்குனர்களுக்கு தலகணம் ஏறிடு தம்பி. இந்த ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் கட் சொல்றதுக்கு முன்னால, கேமரா முன்னால் நிற்கிறதுக்கு முன்னால் வரைக்கும் காலில் விழுறாங்க சிலர். சொல்கிறேன், உங்களுக்கே தெரியும். ஒரு ரெண்டு நாள் ஷூட் பண்ணிட்டு டைரக்டரான தலையில் கனம் ஏறிடுது. ப்ரொடியூசர் ஏதோ வேலைக்கார மாதிரி நினைக்கிறாங்க. அதனால தான் அவங்களாம் உருப்படாமல் போகிறாங்க. ப்ரொடியூசரை மதித்து இந்த படம் முதலீடு போட்டிருக்காரு, இந்த பணம் திரும்பி அவர் கிடைக்கணும். அப்படி கிடைச்சா அவர் அடுத்து படம் தான் எடுப்பார். இங்கே பாருங்க, ராஜேந்திரன் காயம் படம் தம்பியை வச்சு எடுத்திருக்காரு. அதில் காயப்பட்டாரா இல்லையான்னு தெரியாது, ஆனால் பட்டிருப்பார், கொஞ்சம் பட்டிருப்பார். ஆனாலும் இந்த தம்பியை வச்சு நாம் அடுத்து படம் பண்ண போறேன்றார், அனௌன்ஸ் பண்றார். இன்னைக்கு இந்த சேலம் சேகர் தயாரிப்பாருக்கு ஒரு அமௌண்ட்டை கொடுத்து, தம்பி இந்த படம் வெற்றி பெற வாழ்த்துகிறேன்னு ஆழ் மனதிலிருந்து வாழ்த்துறார். அந்த மனம் வாழ்க, நல்ல மனம் வாழ்க. நான் இவங்களெல்லாம் பாராட்டுறதுதான் என் வேலை. எல்லாரும் நல்லா இருக்கணும். தயாரிப்பாளர் நல்லா இருந்தா சினிமா நல்லா இருக்கும். பெரிய ஹீரோக்களால இந்த சினிமா வாழலை, பெரிய ப்ரொடியூசரால இந்த சினிமா வாழலை. அவங்க வருஷத்துக்கு முப்பத்தி ரெண்டு படம் இல்லை முப்பத்தஞ்சு படம் தான் எடுக்கிறாங்க, எல்லா ஹீரோ பெரிய ஹீரோ வச்சு. ஆனால் எங்கள் சின்ன ப்ரொடியூசர் இருநூறு படத்துக்கு மேலே எடுக்கிறாங்க வருஷத்துக்கு. அப்படின்னா நாங்கள் எத்தனை ஆயிரம் தொழிலாளருக்கு வேலை கொடுக்குறோம். ஆனால் பெரிய தம்பி சொன்னாங்களே கணேஷ், சேலத்தில் படம் எடுங்க, நீ பிறந்த ஊரில் எடுத்து அங்கே இருக்க இளைஞர்களை உருவாக்கு அப்படி நல்ல மனசோட சொன்னீங்களே. இப்போ இங்கே இருக்கிற ஹீரோவுக்கு யாருக்காவது அக்கறை இருக்கா? தன்னை வாழ வைத்த சினிமா சென்னை, பொன்னியின் செல்வன் படத்தை ஹைதராபாத்ல போ ரெண்டு வருஷம் எடுக்கிறான் செட்டை போட்டு. ஆனா பணம் யார் பணம்? தமிழ் பணம், தமிழர்களின் முதலீடு. பாம்பே போய் ரஜினி படம் ரெண்டு படம் பாம்பே, தொழிலாளி யார் அங்க? முதலீடு யாருது? சென்னை, தமிழ்நாடு. படம் ரிலீஸ் ஆனா கொட்ட வேண்டியது தமிழ் படம். ஆனா நீ வேலை கொடுக்கறது பூரா ஹைதராபாத், பாம்பே.
ஆனால் இந்த தம்பிக்கு இருக்கிற உணர்வு கூட இந்த பெரிய ஹீரோவுக்கு இல்லை, பெரிய டைரக்டருக்கு இல்லை. இதை யார் செய்யணும்? பெரிய டைரக்டர் அண்ட் ஹீரோ ரெண்டு பேரும் டிசைட் பண்ணி தமிழ்நாட்டில் வை. நான் சொல்றது கதைக்கு பம்பாய் வேணும்னா போங்க, கதைக்கு போங்க. ஹைதராபாத்தில் அங்கே லொக்கேஷன் இருக்குது, அந்த கதைக்கு தேவைன்னா போங்க. என்ன twenty percent twenty five percent இருக்குமா? இப்போ அஜித் சார் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஃபாரின், ஒரு படம் விடாமுயற்சி. ஒருவேளை ஃபாரினாக இருக்கலாம், தப்பு இல்லை, நம்ம அதை தப்பு சொல்லலை. இந்த கதைக்கு என்ன வேணும், எந்த லொக்கேஷன் வேணும், அதுக்கு மட்டும் போங்க. மற்றெல்லாம் நாயகன் ஒரு படம் எடுத்தார் மணிரத்னம். மணிரத்னம் படம் இல்லை, முதல்ல அது முக்தா சீனிவாசன் எடுத்த படம். அதில் பாம்பேயில் தாராவியில் தமிழர்கள் பகுதி நடக்கிறது. ஃபுல் செட்டு எங்கே போட்டார் தெரியுமா? வீனஸ் காலனியில். வீனஸ் காலனியில் போட்டு மொத்த படம் செவன்டி எயிட்டி பர்சன்ட் இங்கே எடுத்துட்டு டுவெண்ட்டி பர்சன்ட் தான் பாம்பே. நல்லது, அது தப்பு இல்லை. என் தொழிலாளியை இதை நம்பி இருக்க தொழிலாளி யார் காப்பாத்துறது? நீங்கள் யாரோ பணம் ப்ரொடியூசர் கஷ்டப்பட்டு கொடுக்குறான்னு எங்கேயோ போய் மஜா பண்ணா ஜாலி பண்ணுறதுக்கு போனீங்கன்னா என் தமிழ் உலகம் தமிழகம் என்ன ஆகுது? அந்த அக்கறையில் தான் நான் வருத்தப்படுறேன். ஆகவே நான் ஹீரோக்களையும் பெரிய இயக்குநர்களையும் கேட்டுக்கொள்வது, கதைக்கு என்ன தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் வெளியே போங்க, மீதியெல்லாம் தமிழ்நாட்டிலே தான் இருக்க வேண்டும். இப்போ நல்ல ஒரு அனௌன்ஸ்மெண்ட் தமிழக முதல்வர் வெளியிட்டிருக்கார். நூற்றி நாற்பது ஏக்கரில் பூந்தமல்லியில் ஐநூறு கோடியில் ஒரு திரைப்பட நகர் உருவாக்க இருக்காங்க தமிழக அரசு. அது எங்கள் ப்ரொடியூசர், சின்ன ப்ரொடியூசர், பெரிய ப்ரொடியூசர் எல்லாத்துக்கும் பெரிய லாபகரம். போய் பூந்தமல்லியில் போய் படத்தை எடுத்து முடிச்சிடலாம், எல்லாத்தையும் முடிச்சிடலாம். பண செலவுகள் கம்மி. அதனால் ஹைதராபாத் அப்படி என்ன அங்கே லொக்கேஷன் அதெல்லாம் உருவாக்குவாங்க, இங்கே இருக்கும். அதனால் தமிழகத்திலே இந்தியாவிலே சிறந்த திரைப்படம் எடுப்பவர்கள் தமிழகத்தில் தான் இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட இளைஞர்கள் அற்புதமான புரட்சி செய்கிறார்கள், அற்புதமான கரு கதை களத்தை வைத்திருக்கிறார்கள். இன்னும் பல இளைஞர்கள் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களை உருவாக்கி தமிழ் சினிமாவை காப்போம், தமிழ் தொழிலாளர்களை காப்போம், தமிழ் இயக்குநர்கள் வளரட்டும், தமிழ் தயாரிப்பாளர்கள் சிறிது முதலீட்டு பட தயாரிப்பாளர்கள் போட்ட முதலீட்டை திரும்ப பெறட்டும். திரும்ப வந்தால் அவர்கள் படம் தான் எடுப்பார்கள், எங்கள் ராஜேந்திரனை போல.